நாட்டில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நமது ஒரே இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் வெற்றிதான் என்று மும்முரமாக இறங்கிவிட்டது திமுக. தேர்தலை மனதில் வைத்து ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் முதல்வரும் துணை முதல்வரும் தமிழ்நாட்டை வலம் வர தொடங்கியிருக்கும் சூழலில் துணை முதல்வர் உதயநிதியின் தூத்துக்குடி ஆய்வுக் கூட்டத்தை அந்த தொகுதி எம்பி கனிமொழியே புறக்கணித்திருக்கிறார் என்ற செய்தி தீயாக பரவி வருகிறது. நடந்தது என்ன? தூத்துக்குடி ஆய்வுக் கூட்டத்திற்கு துணை முதல்வர் வருகிறாரா அல்லது முதல்வர் வருகிறாரா என்பதில் தொடக்கத்திலிருந்தே குழப்பம் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த குழப்பமும் வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்டது என்பது தூத்துக்குடி உடன்பிறப்புகளின் கருத்து. இருந்த போதிலும் இந்த ஆய்வுக் கூட்டத்திலும் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்திலும் கலந்து கொள்ள முக்கிய வேலைகள் அத்தனையையும் ரத்து செய்துவிட்டு காத்திருந்திருக்கிறார் kanimozhi. ஆனால் துணை முதல்வர் அலுவலகத்திலிருந்தோ தலைமை கழகத்திலிருந்தோ அவருக்கு எந்த விதமான முறையான அழைப்பும் வரவில்லை. இதென்ன வியப்பாக இருக்கிறது? kanimozhi Thoothukudi MP மட்டுமல்ல, கட்சியின் துணை பொதுச் செயலாளர். அவரை சாதாரண ஒன்றிய செயலாளர் போல நடத்த பார்க்கிறது உதயநிதி தரப்பு என பொங்குகின்றனர் kanimozhi ஆதரவாளர்கள். சுயமரியாதையுள்ள யார்தான் இதை ஏற்பார்கள்? இந்த விவகாரத்தால் உதயநிதி kanimozhi இருவருக்கும் இடையேயான பனிப்போர் மீண்டும் வலுப்பெற தொடங்கிவிட்டது என்கிறார்கள் அவர்கள். நவம்பர் 14ஆம் தேதி ஆய்வுக் கூட்டம் நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே கடிதம் அனுப்பிவிட்டார். ஆனால் இந்த குழப்பத்தில் வெறுப்பான kanimozhi தனது நெருங்கிய உறவினர் ஒருவரின் உடல்நிலையை பரிசோதிக்க சிங்கப்பூர் செல்வதாக கூறி சென்று விட்டார். ஆனால் பிரச்சனை முற்றத் தொடங்கியது பின்புதான் தெரிய வந்தது. உதயநிதியின் செயல்பாடே இதனை உறுதி செய்தது. மாலை 3 மணிக்கு தூத்துக்குடி குறிஞ்சி நகரில் திமுக பவள விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை உதயநிதி வழங்குவார் என வடக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் அறிவித்திருந்தார். மேலிடத்திலிருந்து என்ன உத்தரவு வந்ததோ தெரியவில்லை. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காமலேயே சென்னைக்கு பறந்தார் உதயநிதி. இதனைத் தொடர்ந்து பார்த்தீர்களா எங்கள் எம்பியின் பவரை என அமைதியாகினர் கனிமொழியின் ஆதரவாளர்கள். தான் கலந்து கொள்ளாத நிகழ்ச்சியில் உதயநிதியை பங்கேற்க வைத்து அரசியல் செய்ய பார்க்கின்றீர்களா என தலைமையிடம் கடிந்து கொண்டதால் உதயநிதி திரும்பிச் சென்றதாக தெரிய வந்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது இருக்கட்டும், முதலில் புலம்பி வரும் மூத்த உறுப்பினர்களை உட்கட்சியில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை, குறிப்பாக குடும்பத்திற்குள் இருக்கும் பிரச்சனைகளையே தீர்த்து வைக்க முடியாத திமுக தலைவர் எப்படி திறமையாக ஆட்சி நடத்த முடியும் என கட்டம் கட்டி வருகின்றனர் எதிர்க்கட்சிகள். திராவிட மாடல் ஆட்சி என்று வரிக்கு வரி பெருமை பேசிக்கொள்ளும் தமிழக முதல்வர் தனது சொந்த குடும்பத்திற்குள்ளேயே ஆன பிரச்சனைகளை தீர்க்க வழி தெரியாமல் திகைக்கிறார். இந்த நிலையில் போனால் தமிழகத்தின் ஆட்சி நிர்வாகம் மட்டுமல்ல, குடும்பத்திலும் அவருக்கு மரியாதை இருக்க போவதில்லை என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.